ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். பிரபஞ்சம் உங்களை இந்த நொடியில் ஒரு கணம் நிறுத்தி நேராக உங்கள் கண்களை பார்த்து மெதுவாக பேச ஆரம்பிக்குதுங்க. சிம்ம ராசிக்காரர்களே, 2026 தொடங்கி இருக்குது. இது இன்னொரு வருடம் தொடங்கிய செய்தி மட்டுமல்ல, இது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுல இதுவரை உருவாக்கிய உங்கள் அடையாளத்தை, உங்கள் பெருமையை, உங்கள் பொறுப்பை, உங்கள் இனிமையின் அமைதியான தனிமையை மௌனமாக சோதிக்க தொடங்கும் காலமுங்க. இன்று நீங்கள் கைபேசியை திறந்தாலே எங்கும் ஜோதிடம்தான். 2026 சிம்ம ராசிக்கு பெரிய உயர்வு, மரியாதை கூடுமுங்க. பதவி, அதிகாரம், பணம், பெயர், புகழ், இந்த வார்த்தைகள் உங்களுக்கு புதிதல்ல. பல வருடங்களா நீங்கள் இதையே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மனதுக்குள்ள ஒரு கேள்வி மௌனமா எழுந்திருக்குமுங்க. எல்லோரும் என்னை வலிமையானவன் சொல்றாங்க, ஆனா நான் மட்டும் ஏன் இவ்வளவு சோர்வா இருக்கிறேன்? சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் வெளியில் எப்போதும் தைரியமாகத்தான் தெரிப்பீர்கள். குரல் உறுதியானது, நிலை நேராக, முடிவுகள் தெளிவானவை. ஆனால் அந்த வலிமையின் பின்னால் எவ்வளவு அழுத்தம் இருக்கிறது உங்களுக்கே தெரியுமுங்க. நீங்க தான் எல்லாவற்றையும் முன்னின்று நடத்த வேண்டும். நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். நீங்கள் தான் குடும்பத்தையும் வேலையும் மனிதர்களையும் சமநிலையில் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் சோர்ந்தாலும் அதை யாரிடமும் காட்டக்கூடாது. அதுதான் சிம்மராசியோட மௌனமான போராட்டமுங்க. அதனாலதான் பல நேரங்கள்ல நீங்க தனியா உணர்ந்திருப்பீர்கள். எல்லோரும் சுற்றி இருந்தாலும் உள்ளுக்குள் என்னை யாரும் உண்மையா புரிஞ்சுக்கலங்கிற உணர்வு வந்திருக்குமுங்க. நீங்க புகழ தேடவில்லை, நீங்க பாராட்ட கேட்கவில்லை. ஆனா உங்கள் உழைப்புக்கு, உங்கள் பொறுப்புக்கு, உங்கள் நியாயத்துக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும். இது உங்கள் மனம் ஆசைப்படுமுங்க. அந்த அங்கீகாரம் கிடைக்காத போதுதான் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன கோபம், ஒரு சின்ன வெறுமை மெதுவாக உருவாகுமுங்க. நான் இவ்வளவு செஞ்சும் இதுதான் கிடைக்குதா என்ற கேள்வி பல இரவுகள்ல உங்க மனதுக்குள்ள ஒலித்திருக்குமுங்க. இங்கேதான் பிரபஞ்சம் முதல் பெரிய உண்மையை உங்களிடம் சொல்லுதுங்க. பிரச்சனை உங்க வலிமையில இல்லைங்க. பிரச்சனை நீங்க எப்போதும் வலிமையாகவே இருக்க முயற்சித்ததுல தாங்க. சிம்மராசிக்காரர்களே, பிரபஞ்சம் உங்களை தலைவனாக தான் பார்த்ததுங்க. ஆனா தலைவன் என்பவன் எப்போதும் சுமக்க வேண்டியவன் அல்லங்க. சில நேரங்கள்ல சுமையை இறக்கி வைக்க தெரிந்தவனும் தாங்க. பிரபஞ்சம் கணிப்பு தராதுங்க. அது உங்க வாழ்க்கையை கண்ணாடி போல உங்கள் முன் வைத்து காட்டுமுங்க. நீங்க எவ்வளவு உங்களை நிரூபிக்க முயற்சித்தீர்களோ அவ்வளவு அழுத்தத்தை உங்களிடம் திருப்பி தந்ததுங்க. நீங்கள் எடுத்த முடிவுகள், நீங்கள் மறைத்த வலி, நீங்கள் விழுங்கிய கோபம், நீங்கள் பேசாமல் கடந்து போன அவமதிப்புகள், இதையெல்லாம் சேர்த்து தான் இன்றைய சிம்ம ராசி உருவாகியுள்ளதுங்க. சிம்ம ராசிக்காரர்களே, இப்போது ஒரு நேரடியான கேள்வி. இதுவரை உங்க வாழ்க்கையில் எத்தனை முறை உங்களை விட மற்றவர்களின் மரியாதையை முக்கியமாக வைத்தீர்கள். உங்கள் மன அமைதியை விட உங்கள் பெயரை, உங்க சுகத்தை விட உங்க பொறுப்பை நான் தான் சமாளிக்கணும் என்று சொல்லி எத்தனை தடவை உங்களை நீங்களே பின்னிக்கு தள்ளி இருக்கிறீர்கள். அந்த நேரத்துல யாராவது நீயும் ஓய்வேடுன்னு சொன்னார்களா? நீங்க உடையாத மனிதராக வெளியில தெரிந்திருக்கலாம்ங்க. ஆனா உள்ளுக்குள்ள பல முறை நீங்க உடைந்திருக்கிறீர்கள். அந்த உடைப்பு கண்ணீராக வெளியில வரவில்லைங்க. அது மௌனமா உள்ளுக்குள்ள தங்கியதுங்க. இங்கதான் பிரபஞ்சத்தோட அடுத்த உண்மைங்க. பிரச்சனை கிரகங்கள்ல இல்லைங்க, பிரச்சனை நேரத்துல இல்லைங்க, பிரச்சனை உங்க வாழ்க்கை மாதிரியில வலிமை, பொறுப்பு, மரியாதை, அதிக எதிர்பார்ப்பு, அதற்கு பிறகு சோர்வு, மன அழுத்தம், இவை உள்ளுக்குள் கேள்விகள், மீண்டும் நான் இன்னும் வலிமையா இருக்கணுங்கிற என்ற நிலை. இந்த சுழற்சி உங்க வாழ்க்கையில எத்தனை வருடங்களா நடந்து கொண்டிருக்குதுங்க. 2026ஆம் ஆண்டு இந்த சுழற்சியை மெதுவா உடைக்க வருமுங்க. பிரபஞ்சம் உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்த நேரடியா கேக்குதுங்க. நீ எப்போதும் தலைவனாகவே இருக்க வேண்டுமா, இல்ல ஒரு மனிதனா உன்னை நீ பாதுகாக்க கற்றுக்கொள்ள போகிறாயா? இந்த வார்த்தைகள், இந்த நொடிகள், இந்த வீடியோ இவையெல்லாம் சாதாரணமாக நடந்தவை இல்லைங்க. சிம்மராசிக்காரர்களே, இந்த அளவு நேரம் நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் எவ்வளவு அழுத்தம், எவ்வளவு பொறுப்பு, எவ்வளவு சொல்ல முடியாத தனிமை இருக்கிறது என்பதை பிரபஞ்சம் தெளிவாக அறிந்திருக்கிறதுங்க. இதுதான் தொடக்கம். வலிமையை மறைக்காமல் வலிமையை புரிந்து கொள்கிற தொடக்கமுங்க. உங்களை நிரூபிப்பதை நிறுத்தி உங்களை பாதுகாக்க தொடங்குற தொடக்கமுங்க. ஏனெனில் 2026ல சிம்ம ராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் இனிமேல் பழைய மாதிரியில் பேசவில்லைங்க. இந்த இடத்துல தான் பிரபஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆழமா உங்களை பார்த்து பேசுதுங்க. இது வெளியில தெரியும் வாழ்க்கையை பற்றி அல்லங்க. இது நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாத உங்களுக்குள்ளேயே வச்சுக்கொண்ட உண்மையான வாழ்க்கையை பற்றிங்க. நீங்கள் பல நேரங்கள்ல உங்களை நீங்க தான் உற்சாகப்படுத்தி கொண்டிருப்பீர்கள். நான் சரி பண்ணிடுவேன், நான் பார்த்துக்கிறேன், இது என் பொறுப்பு. இந்த வார்த்தைகள் மற்றவர்களுக்கு நம்பிக்கை தருமுங்க. ஆனா அந்த வார்த்தைகள் உங்களுக்கு எவ்வளவு சுமை தருகிறதுன்னு யாருக்குமே தெரியாதுங்க. நீங்க ஒருபோதும் உங்க வலியை விளம்பரப்படுத்தவில்லைங்க. உங்க கஷ்டத்தை கதையா சொல்லவில்லைங்க. அதனாலதான் பலருக்கு நீங்க எப்போதும் சரியாக இருப்பது போல தோன்றி இருக்குதுங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீங்க சரியாக இல்லைங்க. நீங்க உடையவும் இல்லைங்க. நீங்க சுமந்து கொண்டே நடந்து கொண்டிருந்தீர்கள். பல நேரங்கள்ல நீங்க யாரிடமாவது எனக்கு கொஞ்சம் ஓய்வு வேணும் என்று சொல்ல நினைத்திருப்பீர்கள். ஆனா அந்த வார்த்தை உங்க வாயிலிருந்து வெளியில வரவில்லைங்க. ஏனென்றால் அந்த வார்த்தை சொன்னால் நான் பலவீனமா தெரிவேனோ, இந்த பயம் உங்களுக்குள்ள இருந்ததுங்க. இங்கதான் பிரபஞ்சம் ஒரு முக்கியமான உண்மையை உங்களிடம் சொல்லுதுங்க. வலிமை என்றால் எப்போதும் தாங்குவதில்லைங்க. சில நேரங்கள்ல தாங்க முடியாததை ஒப்புக்கொள்வதுதான் வலிமைங்க. நீங்க தலைவன் போல வாழ பழகிட்டீங்க. முன்னால் நிற்பது, முடிவெடுப்பது, பொறுப்பு ஏற்றுக்கொள்வது இவையெல்லாம் உங்களுக்கு இயல்பாக வந்துடுச்சுங்க. ஆனா தலைவன் என்பவன் எப்போதும் முன்னாடிதான் நிற்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. சில நேரங்கள்ல பின்னால் நின்று உன்னை கவனிப்பதும் ஒரு தலைமைத்துவம் தாங்க.
நீங்க பலமுறை உங்களை நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலையில சிக்கி இருக்கிறீங்க. உங்கள் திறமை தெரிந்தும், உங்க உழைப்பு இருந்தும், உங்கள் நேர்மை இருந்தும் மீண்டும் மீண்டும் உங்களை நிரூபிக்க வேண்டியதா இருந்ததுங்க. அந்த இடங்கள்ல தான் உங்களுக்குள்ள ஒரு அமைதியான கோபம் உருவாகி இருக்குமுங்க. நான் இவ்வளவு செஞ்சும் என்னை இன்னும் சந்தேகப்படுறாங்களே என்ற கேள்வி உங்கள் மனதுல பல முறை எழுந்திருக்குமுங்க. ஆனா அந்த கோபம் வெளியில வெடிக்கவில்லைங்க, அது உள்ளுக்குள்ளதான் சோர்ந்து கொண்டதுங்க. அந்த சேர்க்கை தான் இன்றைக்கு உங்கள் மனதுக்கு அழுத்தமா மாறி இருக்குதுங்க. நீங்க உண்மையில பாராட்டுக்காக வாழவில்லைங்க, நீங்க உண்மையில புகழுக்காக ஓடவில்லைங்க. ஆனா நியாயமான அங்கீகாரம் உங்களுக்கு தேவைங்க. நீ சரியா செய்யற என்ற ஒரு வார்த்தை உங்க மனசுக்கு எவ்வளவு சக்தி தரும்னு உங்களுக்கே தெரியுமுங்க. அந்த வார்த்தை கிடைக்காத போதுதான் உள்ளுக்குள்ள ஒரு வெறுமை உருவாகுதுங்க. அந்த வெறுமையை நீங்க யாரிடமும் சொல்லவில்லைங்க, அமைதியா உங்களுடைய வைத்து கொண்டீர்கள். இங்கேதான் பிரபஞ்சம் அடுத்த உண்மையை சொல்லுதுங்க. பிரச்சனை நீங்க மதிப்பை விரும்புவதில் இல்லைங்க, பிரச்சனை அந்த மதிப்பை எப்போதும் வெளியிலிருந்து எதிர்பார்த்ததால தாங்க. நீங்க உங்களை உள்ளுக்குள்ள மதிக்க தொடங்கும் நாள் தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பமுங்க. மற்றவர்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை விட நீங்க உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் அதே முக்கியம். நீங்கள் உங்களை எப்போதும் கடினமாக நடத்தினீர்கள். உங்களுக்கு ஓய்வு கொடுக்கவில்லைங்க, உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கவில்லைங்க, நேரம் கொடுக்கவில்லைங்க. அந்த எல்லாவற்றிற்கும் இப்போது பிரபஞ்சம் ஒரே ஒரு கேள்வியை முன்வைக்குதுங்க. நீங்க மற்றவர்களுக்கு எவ்வளவு கொடுத்தாயோ அந்த அளவுக்கு உனக்கே கொடுக்க தயாரா இருக்கிறாயா? இந்த கேள்விதான் 2026ஆம் ஆண்டுல சிம்மராசிக்காரர்களோட வாழ்க்கையை மெதுவா வேறு பாதைக்கு கொண்டு போக போகுதுங்க. இந்த பாதை புகழுக்கான பாதை இல்லைங்க, அதிகாரம் அதிகரிக்கும் பாதை அல்லங்க. இது உள்ளார்ந்த அமைதி அதிகரிக்கிற பாதைங்க. இதுதான் உண்மையான மாற்றத்தோட ஆரம்பம்ங்க. சிம்ம ராசியோட வாழ்க்கை இந்த பகுதி உங்களை பாராட்டுவதற்காக இல்லைங்க, உங்களை குறை சொல்றதற்காகவும் இல்லைங்க. இது உங்க வாழ்க்கையை நீங்க பார்த்து உணர வேண்டிய ஒரு நேர்மையான கண்ணாடிங்க. நீங்க பிறந்த நாளிலிருந்தே உங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் நடந்து கொண்டே வந்திருக்குமுங்க. நீங்க கவனித்திருந்தாலும் கவனிக்காமல் விட்டிருந்தாலும் அது உங்களை வழிநடத்தி கொண்டே இருந்திருக்குமுங்க. அது என்னன்னா, நான் தான் இதை சரி பண்ணணும் என்ற மனநிலைங்க. சிறு வயதிலிருந்தே உங்கள் மீது பொறுப்பு விழுந்திருக்கலாமுங்க. குடும்பத்துல, படிப்புல, வேலையில, உறவுகள்ல எங்கும் நீங்க தான் முன்னால் நிற்க வேண்டிய சூழ்நிலைங்க. யாராவது தடுமாறுனா நீங்க தான் தாங்க வேண்டும்ங்க. யாராவது குழப்பத்துல இருந்தா நீங்க தான் முடிவெடுக்க வேண்டும்ங்க. இந்த பொறுப்பு உங்களை வலிமையானவரா உருவாக்கியதுங்க. ஆனா அதே பொறுப்பு தான் உங்களை மெதுவா உள்ளுக்குள்ள சோர்வடையவும் செஞ்சதுங்க. உங்களோட மன அமைப்பு எப்படி இருக்குது தெரியுமா? நீங்க ஒரு விஷயத்தை எடுத்தா அதை பாதியில விட்டு விட மாட்டீர்கள், முழுமையாக அதுல இறங்குவீர்கள். உழைப்பு, நேரம், மனம் எல்லாவற்றையும் சேர்த்து கொடுப்பீங்க. அதனாலதான் உங்க வாழ்க்கையில நல்ல தொடக்கங்கள் நிறைய இருக்குமுங்க. புதிய வேலை, புதிய பொறுப்பு, புதிய உறவு, புதிய முயற்சி. அந்த தொடக்கத்துல நீங்க முழு சக்தியோடு இருப்பீங்க. உங்களை மறந்து அந்த விஷயத்துக்காக வாழ ஆரம்பிப்பீங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு சோர்வு தெரியாதுங்க, வலி தெரியாதுங்க, அழுத்தம் தெரியாதுங்க. அதற்கு பிறகு சில காலம் வாழ்க்கை நல்லா போகும், மரியாதை கிடைக்கும், நம்பிக்கை கிடைக்கும், உங்கள் மீது மக்கள் சார்ந்திருப்பாங்க.
அந்த இடத்துலதான் ஒரு முக்கியமான விஷயம் மௌனமா நடக்குமுங்க. எல்லாமே உங்க பொறுப்பாக மாறிவிடுமுங்க. மற்றவர்கள் தங்களுடைய வேலையை மெதுவா உங்களிடம் தள்ளுவாங்க. நீ பாத்துக்குவ என்ற ஒரு வார்த்தையில பல சுமைகள் உங்க தோள்ல ஏறிவிடுமுங்க. நீங்க அதற்கு எதிர்ப்பும் காட்ட மாட்டீர்கள். ஏனென்றால் உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குமுங்க, நான் தாங்கணும். இந்த எண்ணம் தான் சிம்மராசிக்காரர்களோட வாழ்க்கையில மீண்டும் மீண்டும் ஒரே மாதிரியான முடிவுகளை உருவாக்குதுங்க. ஒரு கட்டத்துல எதிர்பாராத ஒரு சம்பவம் நடக்குமுங்க. ஒரு மனிதரோட ஏமாற்றம், ஒரு மரியாதை குறைவு, ஒரு அதிகார சிக்கல், ஒரு தவறான குற்றச்சாட்டு, அது ஒரு சிறிய விஷயமா இருக்கலாமுங்க. ஆனா அது உங்கள் மனதுல ஆழமா காயப்படுத்துமுங்க. ஏனென்றால் நீங்க அந்த இடத்துல உங்க உழைப்பை மட்டுமல்ல, உங்க பக்க அடையாளத்தையே போட்டிருந்திருப்பீங்க. அந்த அந்த நேரத்துல உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுமுங்க, நான் இவ்வளவு செஞ்சோம், இதுதான் கிடைத்ததா? ஆனா அந்த கேள்வி வெளியில வராதுங்க. நீங்க மீண்டும் வலிமையான முகத்தை போட்டுக்கொள்வீங்க. மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரி நடந்து கொள்வீங்க. அந்த அடக்கப்பட்ட உணர்ச்சி தான் மெதுவா உள்ளுக்குள்ள சோர்வாக மாறி இருக்குமுங்க. மன அழுத்தமா மாறி இருக்குமுங்க. தனிமையா மாறி இருக்குமுங்க. ஒரு கட்டத்துல அந்த அமைப்பு உடையும் வேலை, மாற்றம், உறவு தளர்வு, மன அமைதி இழப்பு, உள்ளுக்குள்ள வெறுமை, மீண்டும் எல்லாம் புதுசா தொடங்கணுங்கிற நிலை. இந்த சுழற்சி ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல வருடங்களா உங்க வாழ்க்கையில மறுபடியும் நடந்திருக்குமுங்க. சிம்மராசிக்காரர்களே, இங்க பிரபஞ்சம் ஒரு உண்மையை மிக தெளிவா சொல்லுதுங்க. இந்த கிரகங்கள் மட்டுமல்ல, இது நேரம் மட்டுமல்ல, இது விதி மட்டுமல்லங்க. இது உங்க வாழ்க்கை மாதிரி. நீங்க எப்போதும் வலிமையா இருக்க முயற்சித்தீர்கள், எப்போதும் தலைவனா இருக்க முயற்சித்தீர்கள், எப்போதும் நிரூபிக்க முயற்சித்தீர்கள். அந்த முயற்சி தான் உங்களை உயர்த்தியதுங்க. ஆனா அதே முயற்சி தான் உங்களை உள்ளுக்குள்ள சோர்வடையவும் செய்யுதுங்க. பிரபஞ்சம் சூழ்நிலையை உருவாக்குதுங்க. ஆனா அதுல எப்படி நடப்பது என்பதை நீங்க தான் தேர்வு செய்யறீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க ஒரே மாதிரி முடிவு எடுத்ததால ஒவ்வொரு முறையும் முடிவும் ஒரே மாதிரி திரும்ப வந்ததுங்க. அதே பொறுப்பு, அதே அழுத்தம், அதே ஏமாற்றம், அதே தனிமை. 2026ஆம் ஆண்டு இந்த மாதிரியான உடைப்பதற்காகத்தான் உங்க வாழ்க்கையில நுழையுதுங்க. இந்த ஆண்டு உங்களை இன்னும் தாங்கும் என்று சொல்லவில்லைங்க. பிரபஞ்சம் ஒரே ஒரு கேள்வியை முன்வைக்குதுங்க. நீ எப்போதும் வலிமையா இருக்க போகிறாயா, இல்ல உன்னை நீ பாதுகாக்க கற்றுக்கொள்ள போகிறாயா? இந்த கேள்விதான் சிம்மராசிக்காரர்களோட வாழ்க்கையில உண்மையான மாற்றத்தோட அடித்தளமுங்க. இந்த வருடம் என்ன நடந்தது? பிரபஞ்சத்தோட சோதனை காலங்கள்ங்க. உங்க வாழ்க்கைய பின்னோக்கி திரும்ப பார்த்தா கஷ்டம் என்பது ஒரு வருடத்தில் வந்து போன விஷயம் இல்லைங்க. அது உங்களுக்கு முதல்ல புரியுமுங்க. அது மெதுவா உங்க வாழ்க்கையில நடந்து வந்த ஒரு பயணமுங்க. நீங்க வலிமையாக இருந்ததாலதான் அந்த பயணம் உங்களிடம் வந்ததுங்க. நீங்கள் உடைந்து விடுவீர்கள் என்று நினைத்து அல்லங்க, நீங்க தாங்குவீர்கள் என்று பிரபஞ்சம் நம்பியதால் தாங்க. 2016 மற்றும் 17 காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில ஒரு அமைதியான மாற்றம் தொடங்கி இருக்குமுங்க. வெளியில பார்க்கும்போது எல்லாம் சரியாக இருப்பது போல தோணி இருக்குமுங்க. வேலை, படிப்பு, பொறுப்பு, குடும்பம் எல்லாமே ஒரு கட்டுக்குள்ள இருப்பது போல இருந்திருக்குமுங்க. ஆனா அந்த நேரத்துலதான் உங்க மனதுக்குள்ள ஒரு சின்ன கேள்வி முதன் முதலா எழுந்திருக்குமுங்க.
எல்லாமே என் பொறுப்பா மாறுதே என்ற கேள்வி. அந்த கேள்வியை நீங்க பெருசா எடுத்துக்கொள்ளலைங்க. இது எல்லாம் வாழ்க்கையை தானே என்றாது ஒதுக்கி வைத்தீர்கள். ஆனா அது ஒரு எச்சரிக்கைங்க. 2018 மற்றும் 19 இந்த வருடங்கள்ல நீங்க உங்களை முழுமையா வேலைக்கும் பொறுப்புக்கும் அர்ப்பணித்திருப்பீங்க. இது உழைப்போட உச்சக்கட்டமுங்க. உங்களை நிரூபிக்க வேண்டிய நேரமா இருந்துச்சுங்க. நீங்கள் பின்னால் நிற்கவில்லைங்க, முன்னாலே நின்றீர்கள். முடிவு எடுத்தீர்கள், பொறுப்பை ஏற்றீர்கள். மக்கள் உங்களை நம்ப ஆரம்பித்தார்கள்ங்க. இவன் இருந்தா போதும் என்ற நிலைக்கு நீங்க வந்தீர்கள். ஆனா அதே நேரத்துல உங்க வாழ்க்கையில ஓய்வு என்ற வார்த்தை மெதுவாக மறைந்ததுங்க. உங்கள் சொந்த வாழ்க்கை பின்னுக்கு தள்ளப்பட்டதுங்க. அந்த இழப்பை நீங்க உணர்ந்தாலும் அதை நீங்க பேசலைங்க. 2020 இந்த வருடம் சிம்மராசிக்காரோட வாழ்க்கையில ஒரு பெரிய உள்ளிருப்பை ஏற்படுத்திய வருடமுங்க. உலகம் நின்றதுங்க. ஆனா அதை விட பெரிய விஷயம் உங்க உள்ளுக்குள்ள நடந்ததுங்க. நீங்க இதுவரை நம்பிய அமைப்புகள் குலைந்தனங்க. வேலை, பணம், பாதுகாப்பு எல்லாமே கேள்விக்குறியா மாறியதுங்க. மனிதர்களோட உண்மை முகங்கள் தெளிவாக தெரிஞ்சதுங்க. நீங்க தான் பாத்துக்குவே என்று நினைத்த பல விஷயங்கள் உங்கள் கைகளிலிருந்து மெதுவா வழுக்கி போனதுங்க. அந்த வருடத்துலதான் பல சிம்மராசிக்காரர்கள் முதன் முறையா மனதிற்குள்ள சொன்னார்கள், என்னால எல்லாத்தையும் தனியாக சமாளிக்க முடியல. 2021 இந்த வருடம் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டிய வருடமா இருந்ததுங்க. நீங்கள் உடைந்த இடத்திலிருந்தே மீண்டும் கட்ட ஆரம்பித்தீர்கள். ஆனால் இந்த முறை பழைய தைரியத்துடன் இல்லை, உள்ளுக்குள் ஒரு பயத்தோடு மீண்டும் இதே மாதிரி ஆகிடுமோங்கிற பயம்ங்க. அந்த பயம்தான் உங்களை இன்னும் அதிகமா கட்டுப்பாட்டுல வைத்ததுங்க. இன்னும் அதிகமா வலிமையா நடிக்க வைத்ததுங்க. நீங்க உங்களை காப்பாற்ற நினைத்து உங்களை இன்னும் கடினமா நடத்த ஆரம்பித்தீர்கள். 2022 இந்த வருடம் வெளியில பார்க்கும்போது சாதாரணமா தோன்றி இருக்குமுங்க. ஆனா உள்ளுக்குள்ள மிக அதிகமான மன அழுத்தம் இருந்த வருடமுங்க. யாராவது உங்க உழைப்பை சாதாரணமா எடுத்துக்கொண்டா உங்க மனம் உடைந்திருக்குமுங்க. ஆனா அந்த உடைப்பு வெளியில தெரியவில்லைங்க. நீங்க பேசவில்லைங்க, நீங்க சண்டை போடலைங்க, அமைதியா இருந்தீங்க. அந்த அமைதி தான் உங்களை மெதுவா சோர்வடைய செஞ்சதுங்க. 2023 இந்த வருடம் ஒரு உண்மையை உங்க முன்ன வைத்ததுங்க. எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாது, எல்லா உறவுகளையும் காப்பாற்ற முடியாது. இந்த உண்மை உங்களுக்கு வலியாக இருந்ததுங்க. ஏனென்றால் நீங்க உறவுகளை விளையாட்டா எடுத்தவர்கள் அல்ல. சில மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தூரமாகினாங்க, சில உறவுகள் தளர்ந்தனங்க. அந்த விலகல் உங்களுக்கு கோபமாக இல்லை, அது உங்களுக்கு வெறுமையா இருந்ததுங்க. 2024 இந்த வருடம் மௌனமா கடந்து போன வருடமுங்க. பெரிய வெற்றி இல்லை, பெரிய தோல்வியும் இல்லை. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்துச்சுங்க. இந்த வாழ்க்கை இப்படியே போகுதா? நான் எப்போதும் வலிமையாகவே இருக்க வேண்டுமா? இந்த கேள்விகளுக்கு உடனடி பதில் கிடைக்கவில்லைங்க. காரணம், பிரபஞ்சம் அந்த நேரத்துல உங்களை சிந்திக்க வைத்து கொண்டிருந்ததுங்க. 2025 இந்த வருடம் உடைக்கும் வருடம் அல்லங்க, இது உயர்த்தும் வருடமும் அல்லங்க, இது உணர்த்தும் வருடமுங்க. இந்த வருடத்துலதான் நீங்க மெதுவா ஒரு விஷயத்தை உணர ஆரம்பிச்சீங்க. என்னுடைய வலிமை எனக்கே எதிரா மாறிடுச்சு, என்னுடைய மௌனம் என்னை பாதுகாக்கல. இந்த உண்மை வலியாக இருந்தாலும் அதுதான் உண்மையான விழிப்புணர்வுங்க. இந்த எல்லா வருடங்களும் ஒரு விஷயம் மட்டும் மாறவில்லைங்க. நீங்க விழுந்தாலும் எழுந்தீர்கள், சோர்ந்தாலும் நிற்கவில்லைங்க, உடைந்தாலும் உங்கள் பொறுப்புகளை விட்டு விடவில்லைங்க.
அதுதான் சிம்ம ராசிக்காரர்களோட உண்மையான அடையாளமுங்க. 2026 இது கஷ்டம் தரும் வருடம் அல்லங்க, இது சோதனை தரும் வருடமும் அல்லங்க. இது நீங்கள் இந்த எல்லா வருடங்களும் கற்றுக்கொண்டதை வாழ்க்கையில பயன்படுத்த வேண்டிய வருடமுங்க. பிரபஞ்சம் இப்போது உங்களிடம் கேட்கும் கேள்வி ஒன்னே ஒண்ணுதாங்க. இந்த வலிகள் உன்னை இன்னும் கடினமாக்கினதா, இல்ல உன்னை தெளிவாக மாற்றினதா? இந்த கேள்விக்கான உங்கள் பதில் தான் சிம்ம ராசிக்காரர்களோட அடுத்த வாழ்க்கை பாதையை தீர்மானிக்க போகுதுங்க. 2026 சிம்ம ராசிக்காரர்களுக்கான பிரபஞ்சத்தோட உண்மை செய்தி என்னன்னா, இதுவரை நீங்க உங்களை எப்படி பார்த்து கொண்டீர்களோ, மற்றவர்கள் உங்களை எப்படி பார்க்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ, அந்த படிமம் 2026 மெதுவாக குலைய ஆரம்பிக்குமுங்க. அது உங்களை அவமானப்படுத்துவதற்காக அல்ல, உங்களை உண்மையிலேயே யார் என்று அறிமுகப்படுத்துவதற்காக. நீங்கள் எப்போதும் வலிமையாக இருக்க வேண்டும், தலைவனாக இருக்க வேண்டும், எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை நீங்களே உங்கள் மீது போட்டுக்கொண்டீர்கள். 2026 அந்த அழுத்தம் குறைய ஆரம்பிக்குமுங்க. ஆனா அதே நேரத்துல உங்க உள்ளுக்குள்ள ஒரு புதிய பொறுப்பு பிறக்குமுங்க. அது மற்றவர்களுக்கான பொறுப்பு அல்ல, அது உங்களுக்கான பொறுப்புங்க. இந்த வருடத்துல சில உறவுகள் உங்க வாழ்க்கையிலிருந்து அமைதியா விலகுமுங்க. அதற்கு பெரிய சண்டை இருக்காதுங்க. ஒரு நாள் பேசுவதை நிறுத்துவார்கள், ஒரு நாள் அழைப்புகள் வராமல் போகுமுங்க. முதல்ல அது உங்களுக்கு அசௌகரியமா இருக்குமுங்க. நான் ஏதாவது தப்பு செய்தேனா என்ற கேள்வி வருமுங்க. ஆனா காலம் செல்ல செல்ல அந்த விலகல் ஒரு தண்டனை இல்லை என்பதையும் அது ஒரு வடிகட்டல் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களை உண்மையில் புரிந்து கொள்ளாத உங்களை பயன்படுத்தி கொண்ட உங்களை எப்போதும் வலிமையான முகமுடியோடு தான் பார்க்க விரும்பிய உறவுகள் தான் முதல்ல நீங்குமுங்க. 2026 நீங்கள் முடிவு எடுக்கும் விதமே மாறுமுங்க. இதுவரை நீங்க வேகமா முடிவெடுத்தீங்க, உடனே பொறுப்பு ஏற்றுக்கொண்டீங்க, நான் பாத்துக்கிறேன்னு யோசிக்காம சொன்னீங்க. ஆனா இந்த வருடத்துல அந்த வேகம் குறையுமுங்க. அந்த வேகத்தின் இடத்துல ஒரு ஆழமான தெளிவு வருமுங்க. பேசுவதற்கு முன்னாடி நீங்க சற்று கவனிப்பீர்கள். ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளும் முன் இது உண்மையிலே என் பொறுப்பா என்று உங்களை நீங்களே கேட்பீங்க. இந்த ஒரு கேள்விதான் பல வருடங்களா உங்களை சோர்வடைய வச்ச மாதிரி உடைக்க போகுதுங்க. கோபம் பற்றியும் ஒரு பெரிய மாற்றம் வருமுங்க. இதுவரை உங்க கோபம் உங்களை தள்ளி கொண்டு போனதுங்க. அது உங்களை காக்கவில்லைங்க, உங்களை நிரூபிக்க வைத்ததுங்க. 2026 கோபம் குறையுமுங்க. ஆனா அது பலவீனம் இல்லைங்க, அது உங்களோட தெளிவுங்க. எப்போது பேச வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும், எப்போது விலக வேண்டும் என்ற புரிதல் வருமுங்க. இந்த புரிதல் தான் உங்க வாழ்க்கையில பெரிய இழப்புகளை தவிர்க்க போகுதுங்க. பணம் பற்றிய உங்கள் பார்வையும் மாறுமுங்க. பெரிய தொகை, பெரிய உயர்வு, பெரிய வெற்றி என்பதற்கு பதிலா நிலைத்த வாழ்க்கை, மன அமைதி, பணம் பயமில்லாத நாளை என்பவை முக்கியமாகுமுங்க. பணம் மெதுவாக வரலாமுங்க, ஆனா அது வந்ததும் போய்விடுமுங்க. பயம் இருக்காதுங்க. அந்த நிம்மதி தான் நீங்க பல வருடங்களா தேடிய உண்மையான பாதுகாப்புங்க. மிக முக்கியமான மாற்றம் உங்க மனதுக்குள்ளதான் நடக்குமுங்க.
இதுவரை மற்றவர்கள் என்ன எப்படி பார்க்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி உங்க வாழ்க்கையை இயக்கியிருந்தா 2026 நான் என்ன எப்படி பார்த்து கொள்கிறேங்கிற கேள்வி முக்கியமாகுங்க. இந்த மாற்றம் சத்தமா இருக்காதுங்க, ஆனா நீங்க அதை தெளிவா உணர்வீர்கள். உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியம் குறையுமுங்க. உங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு அதிகரிக்குமுங்க. பிரபஞ்சம் இந்த வருடத்துல உங்களை உயர்த்த வரவில்லைங்க, உங்களை சரியான இடத்துல நிறுத்த வருதுங்க. உங்க வாழ்க்கையில எது தேவையோ அது கையில வச்சுக்கொள்ள சொல்லுதுங்க. எது தேவையில்லையோ அதை விட்டு விட சொல்லுதுங்க. இது இழப்பு போல தோன்றலாமுங்க, ஆனா உண்மையில இது ஒரு சீரமைப்புங்க. உங்க வாழ்க்கையின் அதிகாரத்தை மெதுவா உங்களிடமே திருப்பி கொடுக்கிற செயல்முறைங்க. 2026ஆம் ஆண்டு உங்களை கட்டுப்படுத்தவில்லைங்க, உங்களை அடக்கவும் இல்லைங்க. நீங்க பல வருடங்களா கற்றுக்கொண்ட பாடங்களை இப்போது வாழ்க்கையில பயன்படுத்த தயாரா அப்படின்னு மட்டும் கேக்குதுங்க. நீங்க வலிமையானவர் தான், ஆனா இனிமேல் உங்களை காப்பாற்ற தெரிந்த வலிமையான மனிதராக மாற வேண்டிய நேரம் இதுங்க. நீங்க பின்பற்றினால், நீங்கள் புறக்கணித்தால் சிம்மராசிக்காரர்களே, இங்கேதான் இந்த முழு பயணமும் ஒரு முடிவுக்கு வந்து நிற்குதுங்க. இதுவரைக்கும் நீங்க கேட்டதும் நினைத்ததும் உங்களுக்குள்ள அசைந்ததும் எல்லாம் இப்போது ஒரு தேர்வாக மாறுதுங்க. இது எதிர்காலத்தை பற்றி கனவு பேசும் பகுதி அல்லங்க. இது உங்கள் வாழ்க்கையின் முன் இரண்டு பாதைகளை வைத்து எந்த பாதையில நடக்க போகிறீர்கள் என்பதை நீங்க தான் தீர்மானிக்க வேண்டிய தருணமுங்க. நீங்கள் இந்த உண்மைகளை பின்பற்ற தொடங்கினால் மாற்றம் ஒரே நாள்ல வெளியில தெரியாதுங்க. ஆனா உங்களுக்குள்ள முதல்ல ஒரு நிம்மதி பிறக்குமுங்க. இதுவரை எல்லாவற்றையும் நீங்களே சுமக்க வேண்டுங்கிற அழுத்தம் மெதுவா குறைய ஆரம்பிக்குமுங்க. நான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பு அப்படிங்கிற பழைய கதையை நீங்களே மெதுவா விட ஆரம்பிப்பீங்க. அதனால நீங்க யாரிடமும் கோவப்படாம, யாரிடமும் நிரூபிக்காம உங்களை பாதுகாக்கும் முடிவுகளை எடுக்க தொடங்குவீங்க. மக்கள் உங்களை பார்க்கும் விதம் மாறுமுங்க. முன்பு போல நீங்கள் எப்போதும் முன்னால் நின்று சமாளிக்கும் மனிதராக மட்டும் பார்க்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் எதுக்கு ஒத்துக்கொள்கிறீர்கள், எதற்கு அமைதியாக விலகிறீர்கள், எதற்கு இல்லை என்று சொல்கிறீர்கள் என்பதை அவர்கள் கவனிப்ப ஆரம்பிப்பார்கள். அந்த கவனிப்பிலிருந்து உங்களுக்கு மரியாதை உருவாகுமுங்க. நீங்கள் சத்தம் போடாமல் குரல் உயர்த்தாமல் கிடைக்கிற மரியாதை அதுங்க. பண விஷயத்துல பெரிய திடீர் அதிர்ஷ்டம் வராமல் இருக்கலாமுங்க, ஆனா ஒரு நிலைத்த தன்மை உருவாகுமுங்க. இதுவரை உணர்ச்சியோட அடிப்படையில் எடுத்த முடிவுகள் இனிமேல் தெளிவின் அடிப்படையில மாறுமுங்க. பணம் மெதுவாக வந்தாலும் அது உங்களை பயமுறுத்தாதுங்க. நாளை என்ன ஆகும் என்ற பதற்றம் குறையுமுங்க. அந்த மன அமைதி தான் நீண்ட கால வெற்றிக்கு அடித்தளமும். உறவுகள்ல ஒரு அமைதியான மாற்றம் நடக்குமுங்க. உங்களை பயன்படுத்தி கொண்டிருங்கள். உங்களின் வலிமையை மட்டுமே பார்த்த உறவுகள் மெதுவாக விலகுமுங்க. அதற்காக நீங்கள் யாரையும் தள்ள வேண்டியதில்லைங்க, விளக்கம் சொல்ல வேண்டியதில்லைங்க. நீங்கள் மாறியதும் உங்கள் எல்லைகள் தெளிவானதும் தேவையில்லாத உறவுகள் தாங்களாகவே இடம்பட்டு விலகுமுங்க. அந்த விலகல் வலியாக இருக்காதுங்க. ஏனென்றால் அந்த நேரத்துல நீங்கள் மனதளவுல தயாராக இருப்பீர்கள். மிக முக்கியமா உங்கள் மன அமைதி அதிகரிக்குமுங்க. முன்பு போல சில விஷயங்களும் உள்ளுக்குள்ள எரிச்சல், கோபம், அழுத்தம் உருவாகாதுங்க. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற பழைய பழக்கம் குறையுமுங்க. அந்த இடத்துல ஒரு புதிய உணர்வு வருமுங்க. என் வாழ்க்கை என் கையில இருக்கு என்ற உணர்வுங்க. இதுதான் நீங்க பல வருடங்களா தேடிய உண்மையான பாதுகாப்புங்க. நீங்க இதை புறக்கணித்தால் என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு புதிதல்லங்க. அது நீங்க ஏற்கனவே நடந்த பாதைதான்.
மீண்டும் அதே வாழ்க்கை, அதே மீண்டும் எல்லாவற்றையும் நீங்களே சுமப்பது, மீண்டும் எல்லாற்றையும் முன்னால் நின்று சமாளிப்பது, மீண்டும் உங்களை கடைசியில வைப்பது, அதற்கு பிறகு மீண்டும் அதே சுழற்சி, நல்ல தொடக்கம், அதிக உழைப்பு, அதிக பொறுப்பு, அதற்கு பிறகு எதிர்பாராத ஏமாற்றம், மரியாதை குறைவு, மன அழுத்தம், தனிமை. நீங்கள் மீண்டும் உங்களுக்குள்ள கேட்பீங்க, நான் இவ்வளவு செய்தும் இதுதான் கிடைக்குதா, நான் ஏன் எப்போது இப்படியே? இந்த கேள்விகள் புதிதல்லங்க. நீங்கள் ஏற்கனவே பல வருடங்களா கேட்ட கேள்விகள்ங்க. இந்த பாதையில பிரபஞ்சம் புதிய பாடம் சொல்லாதுங்க, அதே பாடத்தை மீண்டும் மீண்டும் உங்களிடம் காட்டுமுங்க. நீங்கள் மாறும் வரை அந்த பாடம் மாறாதுங்க. இந்த முறை அந்த வலி இன்னும் அதிகமாகவே இருக்குமுங்க. ஏனென்றால் நான் இதை தவிர்த்திருக்கலாங்கிற உண்மை உங்களுக்குள்ளேயே தெரிந்திருக்குமுங்க. இந்த ரெண்டு பாதைகளை எதை தேர்வு செய்வது என்பது முழுக்க முழுக்க உங்களிடம்தாங்க. ஒன்று உங்க பாதையை மெதுவாக இலகுவாக மாற்றுங்க, மற்றொன்று உங்களை மெதுவா சோர்வடைய செய்யுங்கிற பழைய பாதைங்க. பிரபஞ்சம் உங்களை கட்டாயப்படுத்தவில்லைங்க, அது உங்களுக்கு ஒரு கண்ணாடியை மட்டும் காட்டுதுங்க. அந்த கண்ணாடியை நீங்க இனிமேல் எந்த மனிதராக வாழ விரும்புகிறீர்கள் என்பதே இப்போ முக்கியமுங்க. ஜோதிடத்தை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் வருது என்ற வார்த்தையை நீங்க பல வருடங்களா கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறீங்க. இந்த வருடம் நல்லது, அந்த வருடம் உயர்வு, இன்னொரு வருடம் பெரிய மாற்றம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஆனா அந்த அதிர்ஷ்டம் உண்மையிலே என்ன, அது எப்படி வரும், அது வாழ்க்கையில எப்படி தெரியும் என்று யாராவது தெளிவாக சொல்லியிருக்கிறார்களா? அப்படி என்றால் இல்லை. பெரும்பாலான நேரங்கள்ல அதிர்ஷ்டம் என்பது வானத்திலிருந்து திடீர்னு கீழே விழும் ஒரு விஷயம் மாதிரி தான் காட்டப்படுறதுங்க. ஆனா உண்மை அப்படி இல்லைங்க. அதிர்ஷ்டம் என்பது ஒரே நாள்ல வர்ற விஷயம் கிடையாதுங்க. அது ஒரு பழக்கத்தோட விளைவுங்க. அது ஒரு வாழ்க்கை முறையோட பிரதிபலிப்புங்க. நீங்க தினமும் எப்படி சிந்திக்கிறீர்கள், எப்படி செயல்படுகிறீர்கள், உங்கள் உடலையும் மனதையும் எப்படி கையாளுகிறீர்கள், எந்த விஷயங்களில் நீங்கள் நேரத்தை வீணாக்குகிறீர்கள், எந்த விஷயங்களில் நீங்கள் கட்டுப்பாடு காட்டுகிறீர்கள், இவையெல்லாம் சேர்ந்துதான் அதிர்ஷ்டம் என்று வாழ்க்கையில வெளிப்படுகிறதுங்க. நீங்க இயல்பாகவே தைரியமானவர்கள், உழைக்க பயப்படாதவர்கள். ஆனா பல நேரங்கள்ல நீங்க நினைப்பது என்னவென்றால், நான் இவ்வளவு உழைக்கிறேன், அதிர்ஷ்டம் ஏன் இன்னும் வரல என்பதுதான். இங்கேதான் பெரிய ஒரு குழப்பமுங்க. உழைப்பு மட்டும் அதிர்ஷ்டம் இல்லைங்க. கடின உழைப்போடு சேர்ந்து ஒழுக்கம், தொடர்ச்சி, பொறுமை, சரியான வாழ்க்கை முறை இவையெல்லாம் சேர்ந்தாதான் அதிர்ஷ்டம் உருவாகுதுங்க. பல சிம்ம ராசிக்காரங்க இன்னொரு விஷயத்துல சிக்கிக் கொள்கிறார்கள். இப்ப நடக்குமா, இந்த மாதமே மாறுமா, இந்த வருடம் முடிவதற்குள்ள எல்லாம் சரியாகுமா என்ற எண்ணங்கள். இந்த எண்ணங்களே உங்க நேரத்தையும் சக்தியும் அதிகமா சாப்பிடுகின்றனங்க. எப்போ நடக்கும் என்று நினைத்து கொண்டே இருந்தால் இப்போ செய்ய வேண்டியதை நீங்க செய்ய மாட்டீர்கள். அதுதான் பிரபஞ்சத்துக்கு பிடிக்காத ஒன்றுங்க. பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை தெளிவாவே பாக்குதுங்க. நீங்க எதிர்பார்ப்புல வாழ்கிறீர்களா அல்லது செயல்பாட்டுல வாழ்கிறீர்களா என்று. செயல்பாட்டில் வாழ்கிற மனிதர்களுக்கு அதிர்ஷ்டம் மெதுவாக உருவாகுமுங்க.
எதிர்பார்ப்புல வாழ்ற மனிதனுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் அதிகமாகுங்க. சிம்மராசிக்காரர்களே, உண்மையை சொன்னா வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் எந்த சத்தமும் இல்லாமல் தான் ஆரம்பிக்குமுங்க. நீங்கள் இரவில் நல்ல தூக்கம் போட ஆரம்பித்த நாளிலிருந்து தான் வாழ்க்கை மெதுவாக மாற ஆரம்பிக்குமுங்க. உடல் சோர்வாக இருக்கும்போது, மனம் குழப்பமாக இருக்கும்போது எந்த ஜோதிடமும் உங்களுக்கு உதவாதுங்க. அதனாலதான் பிரபஞ்சம் முதல்ல உடலை சரி செய்ய சொல்லுதுங்க. நல்ல தூக்கம் என்பது சோம்பேறித்தனம் இல்லைங்க, அது ஒழுக்கம். இரவு 9 முதல் 10 மணிக்குள்ள கைபேசியை ஒதுக்கி வைப்பது ஒரு சின்ன விஷயம் போல தோன்றலாமுங்க. ஆனா அதுதான் வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வர்ற ஒரு அடிப்படைங்க. இரவு முழுக்க திரையை பார்த்து கொண்டே இருந்தால் உங்க மூளை ஓய்வெடுக்காதுங்க. மூளை ஓய்வெடுக்கலை என்றால் உங்கள் முடிவுகள் எல்லாம் குழப்பமாகத்தான் இருக்குமுங்க. அதிகாலையில எழுவது மட்டும் முக்கியம் அல்லங்க, நல்ல தூக்கத்துக்கு பிறகு எழுவதுதான் முக்கியமுங்க. நீங்க எந்த அளவுக்கு உடல் ரீதியா ஓய்வாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில தெளிவு அதிகரிக்குமுங்க. அந்த தெளிவுல இருந்துதான் சரியான முடிவும் வருமுங்க. அந்த முடிவுகள்ல இருந்துதான் நல்ல மாற்றங்கள் உருவாகுமுங்க. பிரார்த்தனை என்பது வெறும் கடவுளிடம் கேட்பது மட்டுமல்லங்க, அது உங்கள் மனதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதுமுங்க. தினமும் சில நிமிடங்கள் அமைதியாக உட்கார்ந்து உங்கள் வாழ்க்கையை நினைத்து நன்றி சொல்லி தெளிவாக சிந்திப்பது, இதுவே ஒரு பெரிய ஆன்மீக பயிற்சிங்க. இந்த அமைதி தான் உங்க கோபத்தை குறைக்குமுங்க, உங்க அவசரத்தை குறைக்குமுங்க, உங்க தவறான முடிவுகளை குறைக்குமுங்க. உணவு பற்றியும் ஒரு உண்மை இருக்குதுங்க. நீங்க என்ன சாப்பிடுகிறீர்கள் என்பதே உங்கள் சிந்தனையை தீர்மானிக்குதுங்க. உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவு, அளவுக்கு மீறிய உணவு, நேரமில்லாமல் சாப்பிடுவது, இவையெல்லாம் உங்க சக்தியை மெதுவா குறைக்குமுங்க. சக்தி குறைந்த மனிதன் எந்த அளவுக்கு உழைத்தாலும் அதற்கான பலனை முழுமையாக அனுபவிக்க முடியாதுங்க. நீங்க அதிகமா கைபேசி பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அதுவே உங்கள் அதிர்ஷ்டத்துக்கு முதல் தடையாக இருக்குமுங்க. காரணம், கைபேசி உங்கள் கவனத்தை சிதறடிக்குதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய வேலைக்கு முழு கவனம் கொடுக்க முடியாமல் செய்கிறதுங்க. கவனம் இல்லாமல் செய்த எந்த ஒரு முயற்சியும் முழு பலனை தராதுங்க. ஒரு நாள் 2 நாள் மாற்றம் செய்தால் போதும் என்று நினைக்க வேண்டாமுங்க. அதிர்ஷ்டம் என்பது தொடர்ச்சியை பார்க்குமுங்க. இன்று நல்ல பழக்கம், நாளை மீண்டும் பழைய பழக்கம். இப்படியான வாழ்க்கை முறைக்கு பிரபஞ்சம் பெரிய மாற்றங்களை கொடுக்காதுங்க. ஆனா மெதுவா தினமும் அமைதியா ஒழுங்கா பின்பற்றும் மனிதர்களுக்கு பிரபஞ்சம் கண்டிப்பா வழிகாட்டுமுங்க. 2026ஆம் ஆண்டு முடிவுல சிம்மராசிக்காரர்களோட வாழ்க்கையில ஒரு விஷயம் கண்டிப்பா மாறுமுங்க. அது எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. யாருக்கோ மன அமைதி, யாருக்கோ பண நிலைத்தன்மை, யாருக்கோ சரியான மனிதர்கள், யாருக்கோ வாழ்க்கை மீதான தெளிவு. ஆனா ஒன்று மட்டும் உறுதிங்க, நீங்க உண்மையிலே உங்களை சீரமைத்து கொண்டா பிரபஞ்சம் உங்களை புறக்கணிக்காதுங்க. பிரபஞ்சம் கணிப்பு சொல்லவில்லைங்க, அது விதி எழுதவில்லைங்க, அது ஒரு பாதையை மட்டும் காட்டுதுங்க. அந்த பாதையில நடப்பதா இல்ல பழைய குழப்பத்திலே இருக்கலாமா என்பது உங்க கையில தான் இருக்குதுங்க. சிம்மராசிக்காரர்களே, அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும் நாள் என்று காத்திருக்க வேண்டாம். அதிர்ஷ்டம் உள்ளிருந்து உருவாகும் வாழ்க்கையை இன்று தொடங்குங்கள். பிரபஞ்சம் அதை கண்டிப்பாக கவனிக்கும். இவ்வளவு நேரமாக நீங்கள் இதை கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது சாதாரண ஆர்வம் இல்லை.
உங்க வாழ்க்கையில் எவ்வளவு சுமை, எவ்வளவு பொறுப்பு, எவ்வளவு சொல்ல முடியாத வலி இருக்கிறது என்பதையே அது காட்டுதுங்க. வெறும் பொழுதுபோக்குக்காக யாரும் இவ்வளவு நேரம் இப்படி ஒரு உண்மையை கேட்டுக்கொண்டிருக்க மாட்டார்கள். நீங்கள் சிரித்த முகத்துக்கு பின்னால் எவ்வளவு விஷயங்களை மறைத்து வைத்திருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கே தெரியுமுங்க. வெளியில தைரியமாக இருப்பவர்கள் தான் உள்ளுக்குள்ள அதிகமாக போராடுகிறார்கள். நீங்கள் அதில் ஒருவர் தான். நீங்கள் இவ்வளவு காலம் ஓடியது உங்களுக்காக மட்டுமில்லைங்க, உங்க குடும்பத்துக்காக, உங்கள் பொறுப்புகளுக்காக, நான் பட்ட கஷ்டம் அவர்களுக்கு வரக்கூடாது என்ற எண்ணத்துக்காக. அந்த எண்ணமே இன்று வரை உங்களை விழுந்தாலும் எழ வைக்குதுங்க. சில நேரங்கள்ல மனம் உடைந்தாலும் இன்னும் கொஞ்சம் தாங்கிக்கலாம்ங்கிற உங்களை நீங்களே சமாதானப்படுத்தி வந்திருக்கிறீர்கள். அது தாங்கும் மனநிலையை உங்களை இங்க இந்த நொடி வரை கொண்டு வந்திருக்குதுங்க. 2026ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையை ஒரே நாள்ல புரட்டி போட போவதில்லைங்க. ஆனா நீங்க இனிமேல் எப்படி வாழ வேண்டும், எதை சுமக்க வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்பதுல ஒரு தெளிவை கண்டிப்பா கொடுக்குமுங்க. நீங்க இனிமேல் எல்லாவற்றையும் தனியாக சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அந்த வருடம் மெதுவா உங்களுக்கு உணர்த்துமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.